Hi hello ANITHA TV viewers அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக குருமார்கள், ஆன்மீக ஸ்தலத்தில் வசிப்பவர்கள், ஆன்மீக சம்பந்தமான அனைவர்களுக்கும் அனிதா டிவியின் சார்பாக அன்பு கலந்த வணக்கங்கள். யுவராஜ் ஐயா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வெக்காளி அம்மன், பெருமுகையில் இருக்கிற வெக்காளி அம்மனை வந்து kovil வந்து ஸ்தாபிச்சிருக்காரு. அதே போல் வந்து உஜ்ஜயினி மகாகாளி வந்து அந்த இடத்துல வந்து பிரஷ்டி செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் வந்து வழிநடத்துறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, நமக்கு அனிதா டிவிக்கு பிரத்யேகமாக ஒரு நாள் வந்து கால் பண்ணுறாரு. நேற்றுக்கு கால் பண்ணார். ஐயா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன், என் கூட வாங்கன்னு மட்டும்தான் சொன்னார். இப்போ நம்ம அவரே கேட்கலாம், எங்கே அழைச்சிட்டு போகிறீங்கன்னா. ஐயா, இப்போது நம்மளை எங்கே அழைச்சிட்டு போக போகிறீங்க?
இது வந்து நம்ம பெருமுகை வந்து மலை
ஆமாம், இது வந்து பெருமுகை மலை. இப்போ மலையில தான் கூட்டின்னு வந்தீங்க, ஆனால் எங்கே போகிறீங்கன்னு சொல்ல மாட்டீங்களே.
மலை கொண்டு வந்தோம். ஆனால் அந்த மலை வந்து ஒரு அபூர்வமான இடம், சுத்தமான மூலிகைகள் நிறைந்த இடம்.
ம் ஆ
அது இல்லாமல் sithargal வாழ்ந்த இடம், சித்தர்கள்லாம் இருந்து அவங்க வந்து இது பண்ண இடம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து இங்கே முன்னோர்கள் 1000 வருஷமாக ராஜா ராணி காலம்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அப்போ வந்து ஆயுதங்கள்லாம் செய்து வைத்த இடம் இந்த இடம், இங்கே இருக்கிற இடம். அது ஆமாம்,
இங்கே இந்த மலையில் வந்து ராஜா ராணி அந்த காலத்தில் ராஜாக்கள் ஆண்டு போது இந்த இடத்துல ஆயுதம் தயார் பண்ண இடமா இது?
தயார் பண்ண இடம் இருக்கிறது.
ம்
அதுக்கப்புறம் வந்து வெங்கடேச பெருமாளினுடைய திருவுருவம் இங்கே இருக்குது.
ஆ ம்
அந்த இடத்துல வந்து சர்ப வடிவம், அவருடைய பாதம் வச்சு அடையாளம் அந்த ஆமாம் அதெல்லாம் இருக்குது.
எல்லாமே இங்கே இருக்குது
கதிரவன் ஆலயம் ஒன்று இருக்குது.
ஐயா. அதாவது வந்து இந்த மலையில் ஏகப்பட்ட அமானுஷங்கள் இருக்கிறத நீங்கள் சொல்கிறீங்க.
இன்னும் ஆமான சக்தி இருக்குது
sithargal வழிபட்ட ஸ்தலம்லாம் இருக்குதுன்றீங்களே.
இருக்குது. அந்த இடத்துல காமிக்கிறேன்,
இது எல்லாத்தையும் நம்ம ANITHA TV நேயர்கள், உலகெங்கும் காணக்கூடிய ANITHA TV நேயர்களுக்கு காண்பிப்பீங்களா?
எல்லோரும் காமிக்கிறதா இட்டுன்னு வந்துங்க, போகலாங்க.
சரி, நம்ம போகலாமா? நேயர்களே, அதாவது வந்து யுவராஜ் சுவாமிகள் வந்து அற்புதமாக சொல்கிறாரு. சார் நீங்கள் உடனே வாங்க உடனே வாங்கன்னு மட்டும்தான் சொன்னார். நாங்கள் என்ன பண்ணோம், காலையில் கிளம்பி 7 மணிக்கு வந்துட்டோம். ஐயா வந்து அவருடைய கோவிலில் பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்துட்டு இப்போ தான் வந்து நாங்கள் வந்து மலை ஏற ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 11:30, 11:35. இப்போ வந்து நாங்கள் வந்து ஐயா, நான் உங்களுக்கு வந்து sithargal வாழ்ந்த இடத்துக்கும் பெருமாள் குடிகொண்டின்ற இடத்துக்கும் அதே போல் அக்காலத்தில் வந்து ராஜாக்கள் வந்து போர்க்கருவிகளை தயார் பண்ண இடத்துக்கு நம்மளை வந்து அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னாரு. அந்த திருத்தலத்தை நோக்கி தான், அந்த சித்தர்களை நோக்கி தான், அந்த தொழிற்சாலையை நோக்கி தான் நம்ம வந்து பயணிக்கிறோம். வாங்க நேயர்களே, உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்கிறேன். யாரும் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் கண்டிப்பாக நாங்கள் என்ன தகவல் சொல்கிறன்றதை நீங்கள் மறந்துடுவீங்க, தெரியாமல் போயிடும். நேயர்களே, அதாவது வந்து மலையை ஏறி வந்திருக்கோம். மூச்சு அதிகமாக வாங்குது எனக்கு. ஆனால் வந்து யுவராஜ் ஐயாவுக்கு வந்து, யுவராஜ் சாமிக்கு வந்து மூச்சே வாங்கலை. ஐயா, இப்போ எதுக்காக இங்கே நிற்க சொல்லியிருக்கீங்க, என்ன காரணம் சொல்லுங்கள்?
இப்போது sithargal முதல்ல வந்து நம்ம sithargal வாழ்ந்த இடம், அவங்க இருப்பிடத்தை நான் முதல்ல உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
sithargal இந்த இடத்துல தான் வாழ்ந்தாங்களா? அதாவது வந்து தவம் செய்த இடம்.
ஆமாம், அவங்க செஞ்ச இடம், அவங்க படுத்து உறங்கிய இடம், அவங்க சமையல் செஞ்சு சாப்பிட்ட இடம், அவங்க இருப்பிடம் மாதிரி இருக்குது.
ஆ இங்கேயே இருக்கா?
ஆமாம் ஆமாம், அந்த இடத்த நான் இப்போ காமிக்கிறேன்.
ஆ சரி ஐயா, இப்போ எப்படி, இப்போ எந்த பக்கம் போகலாம்? இப்போ இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்தீங்க, எந்த பக்கம்?
இந்த பக்கம் மேலே போகணும், மேலே இந்த காமிக்கிற மாதிரி
இப்போ இது மேலே தான் ஏறணுமா?
ஆமாங்க.
ஐயா ஏற முடியுமா? ஏன் கால் வழுக்கிட்டு போகுது ஐயா.
ஏறலாம் ஏறலாம், நல்லா ஏறலாம் ஏறலாம்.
அதாவது ஆன்மீகத்தையும் ஆன்மீக சம்பந்தமான திருத்தலங்களை மட்டுமே அழகாக படம் பிடித்து காமிக்கிற நம்மளுடைய ANITHA TV Yuvraj சுவாமிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலத்துக்கு நம்மளை வந்து அழைச்சிட்டு வந்திருக்காரு.
வாங்க.
அவர் வந்து அசால்ட்டாக போகிறாரு, அவர் மாதிரி நடந்து போயினே இருக்கிறாரு. பட் ஆனால் நம்மளால் முடியல. நாம் அவர் அவரை பின்தொடர்ந்தே நாமளும் வந்து செல்கிறோம். இப்போ வந்து சித்தருடைய குகையும் சித்தர் வாழ்ந்த இடத்துக்கு தான் நம்மளை வந்து அழைச்சிட்டு போகிறாரு. நம்ம ஒரு பதப்பதப்பாகவே போகிறோம். அதாவது இந்த பாறை பாருங்களா, தெரியுதுங்களா எப்படி இருக்குது இந்த பாறை? இந்த பாறை மேலே நான் எந்த ஒரு கைப்பிடியுமே இல்லாமல் அழகாக வந்து நடந்துட்டு போகிறேன். செங்குத்தாக இருக்குது இந்த பாறை. ஆமாம் பாருங்கள், யுவராஜ் ஐயா பாருங்கள் எப்படி நடக்கிறாரு பாருங்கள். அங்கே பாருங்கள், பாறை தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், அப்படியே கீழே பாருங்கள், எந்த ஒரு பிடிப்பும் இல்லை. ஆனால் வந்து பாறை வந்து வழுவழுப்புலாம் இல்லாமல் அற்புதமாக இருக்குது. ஒருவேளை இது ஒரு சித்தருடைய அவருடைய ஆசி வந்து நமக்கு இருக்கா என்னன்னு தெரியல. இது பாருங்கள், நானும் வந்து பாருங்க அந்த சித்தர் மேலே பாரத்தை போட்டு சித்தர் கொலைய சித்தர் மேலே பாரத்தை போட்டு சித்தரை பார்க்கறதுக்கு நம்ம போகிறோம். ஐயா இவர் பேர் என்னன்னு தெரியுமா? பாருங்க, நம்ம எங்கேருந்து வந்திருக்கோன்னு தெரியுதா? அங்கேருந்து வந்திருக்கோம். ஐயா மூச்சு அதிகமாக வாங்குது ஐயா. மலைகள் காடுகள் இப்படி அசால்ட்டாக போகிறீங்க நீங்கள். சித்தர் சித்தர்
இந்த குகைக்குள்ளே போக போகிறவங்க காமிச்சு
நேயர்களே, அதாவது வந்து sithargal தவம் செய்த இடம் என்றும் sithargal வாழ்ந்த இடம் என்றும் நம்ம யுவராஜ் சாமிகள் ஒரு மலை மேலே வந்து கூட்டின்னு வந்துட்டாரு. ரொம்ப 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 கஷ்டமாக நடந்து வந்திருக்கோம். ஐயா இப்போ மறுபடியும் எங்கே தான் கூப்பிட்டு போக போகிறீங்க?
அவங்க வாழ்ந்த இடத்துக்கு இருப்பிடத்துக்கு இட்டுன்னு போகிறேன். வாங்க,
இல்லையா, எதுவும் இப்போ உள்ளவே போக முடியாத இடத்துக்கு எப்படி ஐயா போக முடியும்?
நான் இட்டுன்னு போகிறேன், வாங்க பாருங்க. பார்க்குறது அப்படி தான் இருக்கா, உள்ள வழி இருக்குது, வாங்க
இவர் சொல்கிறாரு பாருங்க, ஒரு அடி கேப்பு தான் இருக்குது. நல்லா பாருங்கள், ஒரு அடி கேப்பு தான் இருக்குது. இந்த ஒரு அடி கேப்பில் வந்து வாங்க ஐயா உள்ளே வாங்க, உங்களை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்றாரு. சித்தர் மேலே பாரத்தை போட்டு போகலாமா?
போகலாங்க, வாங்க.
ஃபஸ்ட்டு நீங்கள் போங்க ஐயா. பாருங்க ஐயா, போங்க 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 போங்க.
சொல்லுங்க,
எந்த பக்கம் போகிறது?
வாங்க வாங்க, வழி பாருங்க, தான் பாருங்க.
ஐயா நேயர்களே, ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு இடமா இருக்குது.
அதாவது மேலே மலைக்கு சென்டராக வந்து ஐயா ஏ இருங்க ஐயா, என்னால் வர முடியல.
வாங்க.
சித்தர் மேலே பாரத்தை போட்டு வந்திருக்கிறோம். பாருங்க, சுற்றி பாருங்க, சுற்றி தெரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே பாருங்க. இது இது என்ன இடம் ஐயா?
இது இந்த இருப்பிடம் இதுதான்.
இதுதானா?
ஆமாம்,
சுற்றி அதாவது வந்து மேலே சுற்றி மலை எல்லாமே இருக்குது. நடுப்புற sithargal வாழ்ந்ததுக்கான இடங்கள் என்று இதுதான் நீங்கள் சொல்கிறீங்களா? நேயர்களே, அதாவது வந்து யுவராஜ் ஐயா வந்து நம்மளை ஒரு இடத்துக்கு வந்து அழைச்சிட்டு வந்திருக்காரு. அந்த இடம் வந்து ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? நாங்கள் வந்து ஒரு மலையில் ஒரு இடுக்கில் இருக்கோம். சுற்றி மலை பாருங்க, பாருங்க, சுற்றி இது பாருங்க, சுற்றி இது பாருங்க, சுற்றி வந்து பாறை, பெரிய பெரிய பாறை, சின்ன சின்ன பாறை இல்லை, பெரிய பெரிய பாறை. அந்த பாறைக்கு கீழே வந்து sithargal தவம் செய்த இடம் என்று ஒரு இடத்தை காமிக்கிறாரு. இந்த இடத்துல sithargal வாழ்ந்தாங்க. sithargal இன்றளவுக்கு அவங்க வந்து இருக்கிறது ஏதாவது அறிகுறி இருக்கா ஐயா?
அந்த சித்தர் வந்து தெய்வ பக்தி இருந்தால் அவங்கள காண முடியும்.
ஆ,
தெய்வ பக்தி இல்லாதவங்களுக்கு வந்து சித்தர்னுடைய அருள் கிடைக்காது, அவங்களுடைய காட்சியும் கிடைக்காது.
காட்சியும் தராது. ஆ ஆ, ஆ.
சாதாரணமான ஆளுக்கு கிடைக்காது,
சாதாரணமான ஆட்களுக்கு இங்கே கிடைக்காது.
கிடைக்காது.
சரிங்க ஐயா, இப்போ நீங்கள் ஒரு பள்ளம் ஒன்று காமிக்கிறீங்களே, இது என்ன பள்ளம் ஐயா? ஐயா இப்போ நீங்கள் ஒரு இடம் காமிக்கிறீங்களா, ஆமாம், இந்த இடத்துல தான் சித்தர்கள்லாம் வாழ்ந்து அதாவது வந்து தவம் செய்த இடம் ஐயா இது?
ஆமாம், இது வந்து பூமி பூஜை போட்ட இடம்.
ஆ
இந்த இடம் வந்து பள்ளமாக இருந்தது.
சரி,
நான் இந்த இடத்துல வந்து குறைஞ்சதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது நான் வந்து.
இந்த இடத்துக்கா?
ஆமாம், அப்போ சிறு வயசில் ஆன்மீகத்தில் இருக்கும்போது இந்த இடம் வந்து சிமெண்ட் போட்டு நான் இந்த பள்ளம் வந்து துந்துடக்கூடாது.
சரி. ஆ ஆ நீங்கள் இது ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், துந்துடக்கூடாது. நான் சிமெண்ட் அப்பப்போ கையில் கொஞ்சம் கொஞ்சம் 1 கிலோ அரை கிலோ சிமெண்ட் எடுத்துன்னு வந்து, ஆமாம், இந்த இடத்த வந்து இந்த சைடு பள்ளம் சிறு வயசில் வந்து ஒரு காலகட்டத்தில் நான் வந்து தியானம் பண்ணும்போது,
வரும்போது ஆ ஆ ஆ ஆ இந்த இடத்துல sithargal வாழ்ந்த இடத்து.
ஆமாம், நான் வந்து தியானம் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி பண்ணும்போது இந்த பள்ளம் வந்து சித்தருங்க வந்து பூமி பூஜை போட்ட இடம்.
இங்கே பாருங்க. ஆ
பூமிக்கு அடியில் வந்து பஞ்சபூத சக்தியில் நிலம்ன்றது ஒரு பூத சக்தி.
ஆமாம்.
அந்த நிலத்துக்கு பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி பள்ளத்தில் உட்காந்தா சித்தருங்க பூஜை பண்ணுவாங்களாம்.
ஆ ஆ
அதனுடைய ஐதீகத்தை வந்து நான் வரலாறுல படிச்சிருக்கேன்.
ஆ
அந்த வரலாறு வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த பள்ளம் பட்டு அவங்க உக்காந்து எந்திரிச்சு பூஜை பண்ண இடம், தியானம் பண்ண இடம், இந்த இடம் மறையக்கூடாதுன்னு நான் ஒரு தினமும் வருவேன்.
ம் ம் ம்
அப்போல்லாம் வரும்போதெல்லாம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சிமெண்ட் எடுத்துன்னு வந்து தண்ணி வாட்டர் கேனில் எடுத்துன்னு வந்து இந்த இடத்த வந்து துந்துடக்கூடாது, இந்த பள்ளம் மூடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் பராமரிப்பு பண்ணி விட்டுட்டு போனேன்.
இப்போ வந்து ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்றது. ஆ ஆ ஆ
இப்போவும் இன்னும் அப்படியே இருக்குது பாருங்கள். இது வந்து குறைஞ்சது 10 வருஷம் ஆயிருக்கும் இந்த சிமெண்டெல்லாம் நான் போட்டு.
அப்படியா?
ஆமாம், என்றைக்கும் அப்படியே இருக்குது பாருங்கள்.
அப்பா.
இந்த பள்ளந்தூரில் இது வந்து சக்தி வாய்ந்த இடம். இது வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்க யாரும் பராமரிப்பு பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
sithargal வாழ்ந்த இடத்துல யுவராஜ் ஐயாவும் வந்து தவம் செய்திருக்காரு. இது வந்து காலத்தால் வந்து மறையக்கூடாது. இந்த sithargal இருப்பிடத்தை வந்து காலம் மறந்துடக்கூடாது. நான் மறந்தாலும் வந்து காலங்கள் மறக்கக்கூடாது. தன்னுடைய சந்ததியர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய உலக மக்களுக்கு வந்து இந்த இடம் வந்து தெரியணுன்றதுக்காக யுவராஜ சுவாமிகள் வந்து அற்புதமாக சொன்னார். ஐயா, இப்போ வந்து சித்தர் வாழ்ந்த இடத்த பார்த்துட்டோம். இப்போ அதுக்கடுத்து நம்ம எங்கே போக போகிறோம்?
அடுத்தது வந்து perumal paatham, சர்பனுடைய அவருடைய பாதம் கால் வச்ச இடம் இருப்பிடம் கதிரவன் ஆலயம் இருக்குது.
perumal paatham. அது தனியாக இருக்கா?
அதுக்கப்புறம் வந்து சிவனுடைய உருவம், அது வந்து பெரிய ஒரு கல்பாறை.
சிவனுடைய உருவம்.
அது வந்து சிவனுடைய உருவம் மாதிரியே இருக்கும்.
சரி,
அது வந்து யாரும் இங்கே இருக்கிறவங்களுக்கு இது சிவன் மலைன்னு தெரியாது.
தெரியவே தெரியாது. ஆ ஆ
இது வந்து ஒரு யானை கல்லுன்றாங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆன்மீகவாதிக்கு 100% இந்த இடம் சிவன் இருக்கிற இடம் தெரியும்.
ம் ம்
இந்த சிவன் மலை அப்படின்னு தெரியும்.
ஓகே நேயர்களே, அதாவது வந்து அழகாக சொல்றாரு சிவன் மலை என்ற ஒரு
அவரே தவமாக இப்படி உக்காந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்த நான் காமிக்கிறேன்.
சரி போலாமா?
பெரிய பாறை அது.
சரிங்க ஐயா. இப்போ இந்த தவளத்துண்டு வழியில் வந்து இது பாருங்க நேயர்களே, இது பாருங்க, தெரிஞ்சுங்களா? பின்னாடி என் பின்னாடி இந்த குகை இந்த வழியில தான் கூப்பிட்டு வந்தாரு. இப்போ எந்த பக்கம் போனோம் ஐயா?
அந்த வழி நான் இட்டுன்னு போகிறாங்க.
வந்த வழியாக தான் போனோமா? சரிங்க ஐயா, போகலாம். போங்க போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. தவளத்துண்டு வழியில் ஐயா கண்டிப்பாக சொல்கிறேன், இது வந்து சித்தர்களுடைய அருளாசி இருந்தால் தான் வந்து அவர்களுடைய இருப்பிடத்தையே வந்து நம்ம வந்து பார்க்க முடியும்.
ஆமாம், அதுதான் உண்மை.
ஆ, அதுதான் உண்மை.
இது சாதாரணமாலாம் இங்கே வரவும் முடியாது, இந்த பற்றி தெரிஞ்சுக்கவும் முடியாது.
ஆ, அந்த ஆயுதங்கள் செஞ்ச இடத்துக்கு அழைச்சிட்டு போக போகிறீங்களா?
முதல்ல perumal paatham பார்த்துட்டு கதிரவன் ஆலயம் இருக்குது, அதை பார்த்துட்டு அப்படியே ஆயுதங்கள் செய்ய எடுத்துக்கிறது.
ஆ, அதுக்கப்புறம் எல்லாமே இந்த ஒரே மலையிலே வந்து இந்த அளவுக்கு ஒரு பிரமிப்பான ஒரு ஸ்தலமாக இருக்குது. இது வெளி உலகத்துக்கு தெரியுமா?
வெளியூர் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ
என்னை போல் ஆன்மீகவாதிக்கு ரெண்டாவது எங்களுடைய குருமாருங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்கள மாதிரி பெரியவங்களுக்கு தெரிய வாய்ப்பு உண்டு.
ஆ ஆ
இந்த இப்போ தான் வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் திருப்பிட்டாங்க.
ஆ
அதுக்கு முன்னாடி வட ஆற்காடு மாவட்டம்னுவாங்க.
இது வந்து வடார்காடு அம்பேத்கர் மாவட்டம்னுவாங்க.
ஆமாம், வட ஆற்காடு மாவட்டம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த வட ஆற்காடு மாவட்டத்தில் பூராவே முழுக்க முழுக்க 100% உண்மையான கதை, sithargal வாழ்ந்த இடமே.
ஆ ஆ இதுதான்.
ஆமாம்,
இது என்ன ஊர் ஐயா இது கரெக்டாக?
நம்ம பெருமுகை சேர்ந்தது.
பெருமுகை. பெருமுகை சேர்ந்தது. வந்து பார்த்தாவே ஐயா, அதாவது வந்து நம்மை சுற்றி வந்து பாருங்கள் நேர்களை, அதாவது வந்து உங்களுக்கு தெரியுதுங்களா பாருங்கள்.
ஆமாம்,
நான் எதுவுமே வந்து நான் ஜூமும் பண்ணல, எதுவும் பண்ணல, ஒன்லி ரொட்டேட் மட்டும்தான் பண்ணுறேன். பாருங்கள், ஃபுல்லாக மலை தான் ஐயா, மலை மலை மலை. பயமாக இருக்குது எனக்கே வந்து பயமாக இருக்குது.
வாங்க வாங்க காமிக்கிறேன்.
ஆ, இப்போ எங்கே ஐயா போகலான்றீங்க?
நான் perumal paatham காமிக்கிறேன்.
ஆ ஐயா, எது ஐயா perumal paatham?
இருக்கு.
எது கை வச்சு காமிங்க. ஓ, இதுதான் பெருமாளுடைய பாதங்களா? ஆ, இங்கே வந்து பெருமாள் சிலை ஒன்று இருக்கு போல இருக்குது ஐயா. ஆனால் பாதி தான் இருக்குது, மீதி காணுமே.
ஆமாம், அந்த சிலை வந்து ஒரு சில தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்கனால பண்ண சதினால அந்த சிலை வந்து உடையப்பட்டிருக்கும்.
ஆ, சிலையை வந்து உடைச்சிட்டு இருக்காங்க. ம் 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 ஆ
இப்போ அது வேறு சிலை செய்யறதுக்கு ஒரு பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து நிர்மிச்சுக்கிறாங்க.
ஆ அப்படியா?
அது ஒரு திருவிழா மாதிரி பண்ணி அது பிரதிஷ்டை பண்ணுவாங்க.
தனியாக வந்து பண்ண போகிறீங்க. நேயர்களே, அதாவது நாம் காணக்கூடிய இந்த ஒரு பாதம் தான் வந்து பெருமாளுடைய பாதம் என்று யுவராஜ் ஐயா வந்து அற்புதமாக சொல்கிறாரு.
ஆமாம், ஆமாம்,
இந்த திருத்தலம் வந்து கரெக்டாக நான் லொக்கேஷன் சொல்கிறேன். சென்னை டு பெங்களூர் ஹைவே சாலையில் பெருமுகை என்ற கிராமத்தில் இது என்ன மலை பேர் ஐயா?
பெருமுகை மலை தான்.
பெருமுகை மலை என்ற இடத்துல தான் இந்த பெருமாள் பாதமும் பெருமாள் சிலையும் வந்து இருக்குது. பெருமாள் சிலை வந்து பாதி அவருடைய பாதம் பட்ட இடத்துல என்னன்னு தெரியல, பாதம் மட்டும்தான் ஏன் இருக்குது. இதுதான் வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு பாருங்க, சிலையை வந்து உடைச்சிருக்காங்க, ஆனால் அவருடைய பாதங்கள் மட்டும் உங்கள் கண்களுக்கு தெரிகிறதா பாருங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் விஷயம்.
பாதம் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. அந்த பாத சிலையும் இது பாருங்க, ஒரிஜினல் பாதம் இங்கே இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் காணக்கூடியது தான் அதனுடைய ஒரிஜினல் இது பாருங்க. நான் கை வச்சு காமிக்கிறேன் பாருங்க, இதுதான் அதனுடைய பாதம். என்ன நேயர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. பிடிக்காதவங்க என்ன சொல்கிறது, டிஸ்லைக் பட்டனை அப்படியே ஒரு தட்டு தட்டி விட்டிங்கன்னா தான் எங்களுக்கு அதுவே வந்து ஒரு ஐயோ இது மாதிரி டிஸ்லைக் பண்ணிட்டாங்களேன்ற ஒரு எண்ணங்கள் வந்து இன்னும் நிறைய நல்ல பதிவுகள் போடுவோம். இந்த தளத்தில் வந்து அற்புதமாக வந்து சொன்னார். sithargal வாழ்ந்த இடத்தையும் நம்ம பெருமாளுடைய பாதத்தையும் வந்து யுவராஜ் ஐயா ரொம்ப அற்புதமாக சொன்னார். நாளை இன்னொரு தளத்தில் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.